நம்ம யக்ஷிதா சாரீஸில் இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் ஆகிருக்க சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு காம்போ. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குபேரப்பட்டுல ரெண்டு டிசைன் எடுத்திருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்கில் ஒரு சாரீ எடுத்திருக்காங்க ஜார்ஜெட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்கில் ஒரே கஸ்டமர் ரெண்டு சாரீ புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்கு இப்போது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அகைன் குபேரில் ஒன்று, அப்புறம் பார்த்திங்கன்னா மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரியில் ஒன்று. இது பார்த்திங்கன்னா ஸ்மால் பார்டரில் சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காதியில் ஒரு சாரீ வித் ப்ளவுஸோட. அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம காட்டன், இது ப்ரீமியமாக இருக்கும் டீச்சர்ஸ்லாம் வியர் பண்ணுறதுக்கு. ஸோ இது ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில். இதில் பார்த்திங்கன்னா சேம் கஸ்டமர் ஒரு 5 சாரீ புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1 gram gold saree. Next again ஒரு குபேர் சில்கில் வைர ஊசி ஸ்டைலில் ஒரு சாரீ புக் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் ஆர்டர். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 10 சாரீ புக் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட்டான் சில்கில் ஒரு சாரீ இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பைத்தானியில் ஒரு சாரீ அண்டு ப்ளவுஸோட காம்போ போட்டிருந்தோம் சாஃப்ட் சில்க். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். ப்ளவுஸ்லாம் செமையாக இருக்கும். இந்த கலெக்ஷனில் ஒரு 2 சாரீ புக் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ ஆடி சேல் பார்த்திங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு. இது எல்லாமே பயங்கரமாக சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷனில் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொன்றும் புக் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வேத்ரி ஷர்ட்டோடு தான் இது போகுது. இது எல்லாமே நாம் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். Thanks for choosing Yakshitha Sarees.